Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணி மீனா கிட்ட நான் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதையெல்லாம் பார்த்து நீ சந்தோஷமா இருக்க அப்படி தானே மீனா, இத்தனை நாள் இதுக்காக தானே நீ வெயிட் பண்ணிட்டு இருந்த நல்லா கேட்குறாங்க. உடனே மீனா வந்து இங்கே பாரு ரோகிணி, நீ இப்படியெல்லாம் பேசாதீங்க, அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நான் வந்து அப்படி நினைக்கிறவெல்லாம் கிடையாது, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி கிட்ட வந்து இங்கே பார், நீ வந்து கஷ்டப்பட்டது எது எல்லாமே நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ அத்தை உங்ககிட்ட நடந்துக்கிறது நினைச்சும் நான் வருத்தத்தில் தான் இருக்கேன். நான் வந்து அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு உன்ன மாதிரி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னா, நான் வந்து கஷ்டப்படுறத வந்து பார்த்து நான் சந்தோஷப்பட்டதா நீ சொல்கிறியா? ஆமாம், இத்தனை நாள் நீ அப்படி தானே இருந்த, அந்த மாதிரி தானே இருந்ததுன்னு நல்லா சொல்லிட்டு கோவப்படுத்தி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே கோவமாக மீனா அங்கேருந்து போகிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, நீ வந்து மீனாவை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, மீனா மாதிரி இருக்கணும் ஆனஸ்டாக, நானும் மீனா மாதிரி இருக்க ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்னாலேயே முடியல, மீனா ரொம்பவே நல்லவங்க, அவங்கள ஏன் புரிஞ்சுக்காம அவங்களுடைய மனசை நீங்கள் இப்படி கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் இந்த மீனாவை வீட்டை விட்டு துரத்தணும், அப்போ வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது சொல்லிட்டு மீனாவை நினச்சி பயங்கர கோபத்தில் இருக்காங்க ரோகிணி. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.